நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் திராட்சரசம் பரியாசம் பண்ணும் மதுபானம் அமளி பண்ணும் அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவானல்ல ராஜாவின் உருக்குதல் சிங்கத்தின் கர்ஜிப்புக்கு சமானம் அவனை கோபப்படுத்துகிறவன் தன் பிராணனுக்கே துரோகம் செய்கிறான் வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை மூடனானவன் எவனும் அதிலே தலையிட்டு கொள்வான் சோம்பேறி குளிர்கிறதென்று உழமாட்டான் அருப்பிலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடையாது மனுஷனுடைய யோசனை ஆழமான தண்ணீர் போலிருக்கிறது இருக்கிறது புத்திமானோ அதை முண்டெடுப்பான் மனுஷர் பெரும்பாலும் தங்கள் தயாலத்தை பிரசித்தப்படுத்துவார்கள் உண்மையான மனுஷனை கண்டுபிடிப்பவன் யார் நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான் அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள் நியாயஸ்தனத்தில் வீட்டிருக்கும் ராஜா தன் கண்களினால் சகல பொல்லாப்பையும் சிதற பண்ணுகிறான் என் இருதயத்தை சுத்தமாக்கினேன் என் பாவமர துப்புரவாக்கினேன் என்று சொல்லத்தக்கவன் யார் வெவ்வேறான நிறைக்கல்லும் வெவ்வேறான மரக்காலும் ஆகிய இவ்விரண்டும் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் பிள்ளையானாலும் அதன் செய்கை சுத்தமோ சென்மையோ என்பது அதன் நடக்கையினால் விளங்கும் கேட்கிற காதும் காண்கிற கண்ணுமாகிய இவ்விரண்டையும் கர்த்தர் உண்டாக்கினார் தூக்கத்தை விரும்பாதே விரும்பினால் தருத்திரனாவாய் கண் விழித்திரு அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தியாவாய் கொல்லுகிறவன் நல்லதல்ல நல்லதல்ல என்பான் போய்விட்ட பின்போ மெச்சிக் கொள்வான் பொன்னும் மிகுதியான முத்துக்களும் உண்டு அறிவுள்ள உதடுகளோ விலையுயர்ந்த ரத்தினம் அந்நியனுக்காக பிணைப்பட்டவனுடைய வஸ்திரத்தை எடுத்துக்கொள் அவன் கையில் ஈடு வாங்கிக் கொள் இன்பமாய் இன்பமாயிருக்கும் பின்போ அவனுடைய வாய் கற்களால் நிரப்பப்படும் ஆலோசனையினால் எண்ணங்கள் ஸ்திரப்படும் நல்யோசனை செய்து யுத்தம் பண்ணு தூற்றி கொண்டு திரிகிறவன் இரகசியங்களை வெளிப்படுத்துவான் ஆதலால் தன் உதடுகளினால் அளப்புகிறவனோடே கலவாதே தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம் காரிருளில் அணைந்து போம் ஆரம்பத்திலே துரிதமாய் கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே கர்த்தருக்கு காத்திரு அவர் உன்னை ரட்சிப்பார் வெவ்வேறான நிறை கற்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் கள்ளத்தராசு நல்லதல்ல கர்த்தராலே மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும் ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வதெப்படி பரிசுத்தமானதை விழுங்குகிறதும் பொருத்தனை செய்த பின்பு யோசிக்கிறதும் மனுஷனுக்கு கண்ணியாயிருக்கும் இருக்கும் ஞானமுள்ள ராஜா துன்மார்க்கரை சிதறடித்து அவர்கள் மேல் உருளையை உருட்டுவான் மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது அது உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் தயையும் சத்தியமும் ராஜாவை காக்கும் தயையினாலே தன் சிங்காசனத்தை நிற்க பண்ணுவான் வாலிபரின் அலங்காரம் அவர்கள் பராக்கிரமம் வயதானவர்களின் மகிமை அவர்கள் நரை காயத்தின் தழும்புகளும் உள்ளத்தில் உரைக்கும் அடிகளும் பொல்லாதவனை அழுக்கர துடைக்கும் ஆமேன்